மூன்றாவது நாளாக டெல்லியினுடைய CBI அலுவலகத்தில் தவெகவினுடைய மூத்த தலைவர்கள் சிக்கியிருக்கிறார்கள். அடுத்தடுத்த அடுக்கடுக்கான கேள்விகள். மொத்தமா ஒரு 10 கேள்வியில தவெக சொன்ன அத்தனை விஷயங்களையும் உடைத்து நொறுக்கி இருக்கிறது CBI என்கிற பிரத்யேகமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விஜயை நெருங்குகிறார்கள், சம்பவ இடத்தை நெருங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் ஜனவரியில் எப்போது வேண்டுமானாலும் அழைக்கப்படலாம். அதை நோக்கியதாகத்தான் இந்த விசாரணை அமைகிறது. தவெக எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான பிரேக்கிங் நியூஸ் அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. என்ன 10 கேள்விகள் கேட்கப்பட்டது நேற்றைக்கு ஒரே நாளில்? இதுவரைக்கும் 13-14 மணி நேரங்கள் விசாரிக்கப்பட்டதிலிருந்து ஒட்டுமொத்தமாக தவெக தரப்பு அதிருப்தியுடைய என்ன காரணம், எப்போது டெல்லி செல்கிறார் விஜய் என்கிற முக்கியமான தகவல்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் செய்தி தொகுப்பு.
தவெக கட்சி நினைச்ச மாதிரி இல்லை இந்த விசாரணை, அவர்கள் வறுத்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
ரொம்ப சரியான வார்த்தை சொன்னீங்க, வறுத்தெடுத்தல். அதுக்கு ஆங்கிலத்தில் கிரில்லிங் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நம்ம கடைகளெல்லாம் இப்போ கிரில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கம்பியில் கொண்டு போய் அந்த கறி துண்டை இது பண்ணிட்டு நெருப்பை 4 பக்கமும் ஏறத்தாழ 3 பக்கமும் நெருப்பை வச்சுட்டு அது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமா
அதை நோக்கி தான் தாவேக்காவினுடைய கரூர் அந்த கூட்ட நெரிசல் சம்பவ விவகாரத்தில் விசாரணை பயணிப்பதாக செய்திகள் வெளியாகுது. நேற்றுக்கு நம்ம சொன்னதை போலவே யார் இதை வெளியே விடுறாங்கிறது இன்னமும் தெரியல. ஆனால் ஒரு தரப்பு கம்ப்ளீட்டாக எல்லா செய்தியும் தொடர்ந்து பிளான்ட் பண்ணுறாங்க. இதில் 3 பேருக்கு சாத்தியக்கூறு இருக்குது. ஒன்று தவெக தரப்பு, இன்னொன்று காவல்துறை தரப்பு, மூன்றாவது CBI தரப்பை வெளியில் விடலாம். யாருக்கு லாபம்ங்கிறது நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். விஜய் அவர்கள் இப்போ வரைக்குமே கூட அந்த பாட்டு பாடின பிறகு தான் வந்து தூக்கி இது பண்ணாங்க. அங்கே வந்து ஏற்கனவே மயக்க மருந்து தெளிச்சுட்டாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, கழுத்தில் கத்திய வச்சாங்கலாம் முந்தின நாள் சொன்னாங்க.
ஆமா
நேற்றைக்கு இது முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிறீங்க கான்ஸ்பிரசி, சேர்த்து அடிச்சுட்டாங்க, படுகொலை திட்டம் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறீங்க, கரெக்டு. உங்கள் சைடு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு நேற்றைக்கு ஒரு 10 கேள்விகளை CBI கேட்டிருக்கிறது. அந்த 10 கேள்வியோட ஏறத்தாழ ஆஃப் ஆன நிலைமையில தான் தவெக தரப்பு இருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. முதல் கேள்வியிலிருந்து நம்ம பார்ப்போம். கரூர் கூட்டத்தில் பங்கேற்க தொண்டர்கள் எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு மாவட்ட வாரியாக நடத்துறீங்கன்னா அந்த மாவட்ட தொண்டர்கள் மட்டும்தான் வராங்கன்னு உங்களால் ஒரு இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒன்றும் இல்லை, விஜய் வரும்போது பின்னாடியே ஆட்களை நாமக்கல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தார்ல, ஒரு நிற்கிற க்ரௌடு மேலே மூவ் ஆகிட்டு வர ஒரு க்ரௌடு வந்து மோதினதனுடைய எஃபெக்ட்டுமாக நீங்கள் அதை பார்க்கணும்.
ஆமா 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 ஆ ம் ம் ஆமா ம்
கூட்ட நெரிசலில் ஏற்கனவே இடமில்லாமல் இருந்த இடத்துல விஜய் வேன் மட்டும் வரலை, அவரோட சேர்ந்து நூற்றுக்கணக்கான வண்டி வாகனங்கள்ல பின்னாடியே ஆட்கள் வராங்க. அங்கே வேற இடத்துல இவர் லைட்டை போடாமல் ஆஃப் பண்ணிட்டு வந்ததுனால ஃபாலோ பண்ணிட்டு வந்த க்ரௌடும் இருக்குது. அப்போ இதில் நீங்கள் முன்னாடி வந்த நாமக்கல்ல இருந்து ஆளை கூப்பிட்டு வந்தீங்களாங்கிறத பிடிக்கிறதுக்கு தான் இந்த கேள்வி, அந்த ஹூக்கை உள்ளே போடுறது
இந்த கேள்வி கேட்குறாங்க. அந்த வாகனம் நெருங்கி வர வர நமக்கு தெரியும், ஒரு 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் அதிலேயே கூடினதாக சொல்லப்படுகிறது.
கூடாததாக சொல்லப்படுகிறது.
ம்
அப்போ அதை இதை பார்த்தோன்னா அது நீங்கள் ஒரு 1000த்துக்கு மேலே ஆப்வியஸாக ஆட்கள் இருப்பாங்க. அப்போ இந்த இடங்கிறது எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து வந்தார்கள் அப்படின்னா நீங்களே சேர்த்து நாமக்கல்ல இருந்து கூப்பிட்டு வந்தீங்களாங்கிறதுக்கான ஒரு ஹூக்காவும் உபகேள்வியாக அதை பதிலை வச்சு அதை கேட்டிருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அடுத்தது, சென்னையிலிருந்து நாமக்கல் வழியாக கரூர் வந்த விஜயின் பயண திட்டத்தை வகுத்தது யார்? ஏன்னா ஷெடியூலை முதல்ல ஒன்று மாற்றினாங்க, இந்த ஷெடியூலை ஆக்சுவலாக மாற்றப்பட்டது.
ம். ம்.
ஆரம்பத்தில் அவருடைய ஒரிஜினல் திட்டம் அப்படிங்கிறது கரூருங்கிறது இந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இந்த சீசன்ல இருக்க வேண்டியது. இதை கொண்டு போய் திமுக அங்கே வந்து முப்பெரும் விழா நடத்திருச்சுன்னு வீம்புக்குனே மாற்றினது அப்படிங்கிறது இருக்கு. வீம்புக்கு மாற்றும் போது நீங்கள் எப்படி நாமக்கல் அதனோட கிளப் பண்ணீங்கிறது இருக்கு. அப்ப அந்த திட்டத்தை யார் வகுத்தா, இந்த ரூட் அப்படிங்கிறது, இந்த டைமு, இந்த ஷெட்யூல், அதற்கு பின்னால் என்ன விஷயம் இருந்ததுங்கிறது.
ம்.
ரெண்டாவது. மூன்றாவது கேள்வி, 3 மணிக்கு கூட்டம் நடக்க திட்டமிடப்பட்டிருந்தும் நண்பகல் 12 மணிக்கு விஜய் பேசுவதாக அறிவிக்க சொன்னது யார்? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம்.
ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, நாங்கள் போலீஸ் கிட்ட 3ல இருந்து 7 தானே கேட்டோம், 7 மணிக்கு 3ல இருந்து 10 தானே கேட்டோம், எங்க தலைவர் 7 மணிக்கு வந்துட்டாரேன்னு திரும்ப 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 சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
போலீஸ் கிட்ட 3ல இருந்து 7 தான் கேட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்போ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகனோ புஸ்ஸி ஆனந்தோ விஜய்க்கே தெரியும்ல, கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஹேண்டல்ல 12 மணின்னு ஏன் போட்டீங்க? அதை விட முக்கியமா முந்தின நாள் வேலுசாமிபுரத்தில் நின்று உங்களுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேட்டி கொடுக்கிறார், நண்பகல் 12 மணிக்கு தலைவர் தளபதி இங்க வருவாரு, மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் தலைவர் தளபதி 12 மணிக்கு வருவார்னு பேட்டி கொடுத்தீங்கன்னா அதனுடைய நோக்கம் என்ன?
12 மணிக்கு வருவார்.
அப்ப யார் சொல்லி கொடுத்தீங்க? நீங்களா கொடுத்தீங்களா, இல்ல நீங்களா சொந்தமா சிந்திச்சு கொடுத்ததா, இல்ல யாரும் செய்ய சொன்னார்களா? அடுத்தது,
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒட்டுமொத்த கேள்விகளை நீங்க அடுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா இவர்கள் கூட்டம் கூட்டணும், அவ்வளவுதான். வேற எந்த இதுவும் இல்லை. இப்போ 3ல இருந்து 10 மணிக்கு உள்ளால வருவாங்க, தலைவர் வருவாருன்னு சொல்லி மக்கள்கிட்ட பேச முடியுமா? குறிப்பிட்ட நேரம் சொல்லணும்ல. அப்போ நீங்க காவல்துறையினர்கிட்ட கொடுத்த நேரத்துல ஒரு நேரத்தையும் சொல்லல, அதுக்கு முன்கூட்டியே நீங்க 12 மணிக்கு சொல்றீங்கன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய குளறுபடி, இதுல பிரச்சனைகளை.
இப்ப 3 to 10னா குறைஞ்சபட்சம் 5 மணின்னு நீங்க ரஃபாவாச்சும் மக்களுக்கு சொல்லியிருந்தா அவன் மதிய சாப்பாடாச்சும் சாப்பிட்டு வந்திருப்பான்.
ஆமா. ம். ம்.
நீ 12 மணிக்கு வருவார்னும் போது அவன் 8 மணியிலிருந்து கூடுறான். காலை சாப்பாடு சாப்பாடாம, மதிய சாப்பாடு சாப்பிடாம, குடிக்க தண்ணி இல்லாம, எதுவும் இல்லாம காய விட்டது யாருடைய பொறுப்பு? போலீஸ் கொடுக்கணுமாங்கிற கேள்வியெல்லாம் வருது இல்லையா? அடுத்தது, இதுக்கு அடுத்த கேள்வி, அது சுவாரஸ்யமானது. விஜய் பேசி கொண்டிருந்த போது ஆம்புலன்ஸ் வந்ததே, அப்போது சரியான தகவல் அவரிடம் தெரிவிக்கப்படவில்லையா அப்படிங்கிறதுக்கு மயங்கி வேண்டியதான் ஆம்புலன்ஸ் உள்ள விழுது. என்ன ரீசன்ங்கிறத நீ அவர்கிட்ட சொல்லி தான் அவர் பேச கண்டினியூ பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. என்ன நடந்தது? ஏன்னா இப்போ நீங்கள் என்ன கான்ஸ்பிரசி வைக்கிறீங்க, திமுக காரங்க தான் ஆம்புலன்ஸை உள்ள விட்டுட்டாங்கங்கிறீங்க. அப்போ உங்கள் தரப்பில் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு நாங்கள் வச்சிருந்தோன்னு சொன்னது உண்மையா பொய்யா? நீங்கள் எதுக்கு ஆம்புலன்ஸை கூட்டி வச்சீங்க? அப்போ விழுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்கிற கேள்வி இருக்குது.
ம்.
ஏன்னா உள்ளே வந்த ஆம்புலன்ஸை போய் மறித்து அதுக்கிட்ட தகராறு பண்ணி உங்கள் மதுரை மாவட்ட செயலாளர் ஒருத்தருக்கு போலீஸ் செவிட்டிலே ஒரு அடி கொடுத்த பிறகுதான் அந்த ஆம்புலன்ஸில் ஆளை ஏற்றிட்டு போகிறாங்க. நிப்பாட்டி என்ன தகராறு பண்ணுறேன், அரசியல் பண்ணுறேன்னா வேறு வழி இல்லாமல் காவல்துறை அவரை அடிச்சுதாங்கிறத அப்புறப்படுத்தினாங்க. அப்போ இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் தொடர்பானது என்ன, ஆம்புலன்ஸில் நம்ம கொடியெல்லாம் கட்டி இருக்கு.
நம்ம பறக்குது. ஆமா.
இதெல்லாம் நீங்க சொன்னது பதிவாயிருக்கு.
ம்.
அதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருந்தா மயங்கி விடுறாங்க சம்பவம் அந்த மாதிரி நெருக்கடி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தா என்னப்பா நம்ம கொடியெல்லாம் கட்டியிருக்குன்னு நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க.
ஆமா, வாய்ப்பில்லை.
சீரியஸான கமெண்ட் வந்திருக்குங்கிற பாயிண்ட் இருக்கு.
ம். ம். இல்ல, இன்னொன்னு இதுல ஆமா
அதை விட மைக்கிலேயே அவர் இந்த மாதிரி சம்பவம் ஆகுது கொஞ்சம் அமைதியாகுங்க, பதட்டப்படாதீங்கன்னு அவர் அதை முறைப்படுத்தி இருக்க முடியும். சம்பவம் போயிருந்தா
சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சரியாக வந்து விஜய்கிட்ட தகவல் தெரிவிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த கேள்வியில இருக்கு.
இருக்கு.
ம்.
அதை அவங்க இதனுடைய இதுக்கு என்ன பதில் வந்தாலும் அடுத்த கேள்வியில அதை லாக் பண்ணிடலாம்.
ம்.
அதெல்லாம் மெயினான கேள்வி. இதுக்குள்ள சப் கேள்வியும் போயிருக்கும். கேள்வியை பதிலை பொறுத்து பொறுத்து அதை போட்டு வாங்குறதுங்கிறத செய்வாங்க.
ம். ஆமா, ஆமா.
அடுத்தது, கூட்டத்தில் மயக்கமடைந்தவர்கள் மீது தண்ணீர் பாட்டில் வீசப்பட்ட பிறகும் விஜய் ஏன் தனது பேச்சை தொடர்ந்தார்? முடிஞ்சுதா?
ம். ம்.
கூட்டத்தில் மயங்குறாங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்க தண்ணி பாட்டில தூக்கி போடுறீங்க.
ம்.
போட்டுட்டும் நீங்க கொண்டு வந்த ஸ்கிரிப்டை பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது?
என்ன
அப்போ உங்களுக்கு அந்த சம்பவத்தினுடைய சீரியஸ்னஸ் புரியலையா? இல்லை என்ன எண்ணத்துல நீங்க வந்தீங்க? இந்த விஷயம் கம்யூனிகேட் பண்ணப்படலையாங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்தெல்லாம் யாரு கோஆர்டினேட் பண்ணியிருக்கணும் என்கிற கேள்வி அதனோடு வருகிறது. அப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. உங்களுக்கு அந்த உணர்வே இல்லையா, நம்ம வந்ததை பேசிடணுங்கிற இடத்துக்கு நீங்க போறீங்களாங்கிற கேள்வி வருது.
கேள்வி இருக்கு. இன்னொன்னு இதுல நம்ம பேசப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், தண்ணி பாட்டில தூக்கி வீசிட்டு அவர் அங்க பார்த்து திரும்பி நின்று பேசினார். அது நம்ம கவனிச்சோம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு அவர் வந்து மாறி நின்று திரும்பி நின்று பேசுறாரா? நீங்க சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டை நம்ம பேசிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் அவருக்கு இருந்ததா அப்படிங்கிற கேள்வி எழுது.
அந்த இடத்துல தான் இப்போ ஒட்டுமொத்தமாக தவெக பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வருகிறது. உங்களுடைய கவன ஈர்ப்புக்காக வீசப்பட்ட தண்ணீர் பாட்டிலையும் செருப்பையும் நீங்கள் தூக்கி போட்ட அதே தண்ணீர் பாட்டில தான் திரும்ப சொல்லி அவன் உதவி கேட்டு தூக்கி போட்டாங்கிற வீடியோஸ் வந்த பிறகும் திட்டமிட்டு உள்ள ஆட்கள் கொண்டு வரப்பட்டார்கள்ங்கிறதெல்லாம் வேலை கேட்காதுங்கிற இடத்துக்கு அவங்க நகர்றாங்க.
ம். ம்.
அடுத்தது, கரூர் கூட்டத்தை கருதி வேறு இடத்தில் கூட்டம் நடத்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம் காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
இவங்க வந்து குறுகலான இடத்த கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக இதை விட குறுகலான இடத்துல தான் அதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. அது எதுக்கு பெட்ரோல் பங்கெல்லாம் வேற இருந்துச்சு.
ம். ஆமா, ஆமா.
அந்த இடத்த தாண்டி இங்கே வரும்போது அப்போ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு இடத்துல நடத்துங்கன்னு காவல்துறை அதிகாரிகள் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்களா?
பாலம்.
அது ரொம்ப சின்ன இடம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிவிச்சிங்களா? பதில் அவங்களுக்கு என்னவா இருந்ததுன்னா, இவங்க சம்பவம் நடந்த பிறகு தான் குறுகலான இடத்தை கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா.
3 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி 2 நாளைக்கு முன்னாடி கூட்டம் நடத்திய போது அங்கே ஏதோ அசம்பாவிதம் நடக்கலையே, அதனால் அதே இடத்த நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொன்னது யாருங்கிற கேள்வி இருக்கு.
ம். ம்.
ஆச்சா, அப்போ காவல்துறை உங்களை வார்ன் பண்ணாங்களான்னா கேட்டது நீங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்திருக்குங்கிற இடத்துல அவங்க அனுமதிச்சிருக்காங்க.
ம்.
காவல்துறை உங்களை இடத்த மாற்ற சொன்னாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இதில் பாயிண்ட் என்னன்னா, இது சின்ன இடம் நீங்கள் நடத்துறதுக்கு முன்னாடியே எதிர்ப்பு தெரிவிச்சிங்களாங்கிற கேள்வியோடு சேர்ந்துருக்கு. அடுத்த கேள்வி, காவல்துறை அறிவுறுத்தல்களை மீறி கூட்ட நெரிசலுக்குள் பேருந்தை நகர்த்த உத்தரவிட்டது யார்? இதுதான் பிரதானமானது.
இது
எங்கள் தமிழ்நாட்டில் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்லேயும் அவங்க சொன்னது, இல்லைங்க நீங்கள் 50 அடி முன்னாடியே நிப்பாட்டுருங்க, கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கு என்று சொன்னபோது ஆதவ் அர்ஜுனா தான் இல்லை சார், நாங்கள் அந்த இடத்துல தான் எங்களுக்கு ஃபோக்கஸ் லைட்டெல்லாம் இருக்குது, அங்கே நின்று பேசினா தான் கரெக்டாக இருக்கும், உள்ளே போயாகணும் என்று ஆதவ் அர்ஜுனா சொன்னதாக ஒரு பதிவு இப்போ வரைக்கும் இருக்குது.
ம். ம்.
அதை மீறி நான் உள்ள அந்த இடத்துக்கு தான் போவோம், ஃப்ரண்ட்லேயே நிப்பாட்டி பேசுறீங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொன்னதற்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சாங்கிற செய்தி இருக்குது.
ஆமா. ம். ம்.
இப்போ அந்த இடத்துல காவல்துறை நீங்கள் உள்ளே போய் அதே இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்களா, இல்லை அதை மீறி உள்ளே போகணும்?
ம்.
இது போலீஸினுடைய கேள்வியிலேருந்து கிராஸ் பண்ணுற கேள்வியாக இருக்கும்.
ம்.
அவங்க நாங்கள் முன்னாடியே நிப்பாட்ட சொன்னோம், நிற்கலை அப்படின்னா யார் கொடுத்த உத்தரவின் பேரில் பேருந்து நகர்த்தப்பட்டது?
ம்.
டிரைவருக்கோ இல்லை உள்ளே இருந்தவங்க கொடுத்துருக்கணும் இல்லை அந்த இடத்துக்கு போங்கன்னு, அதை சொன்னது யாரு?
ம். ம். ஏன்னா முன்னால இவ்வளோ பெரிய நெருக்கடியான ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்த பிறகும் உள்ளால போய் தான் நம்ம பேசணும் அப்படிங்கிற மக்கள் வெள்ளத்துல நின்று மிதக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கம். அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில தான் அவர்கள் உள்ளால் நகர்த்தி கொண்டு போனது. இப்போ இது முக்கியமான ஒரு கேள்வி.
அடுத்தது இன்னும் சுவாரஸ்யமானது, நண்பகல் 12 மணிக்கு வருவார் என அறிவித்துவிட்டு விஜய் இரவு 7 மணிக்கு வர காரணம் என்ன?
ம். ம். ம்.
நண்பகல் 12 மணிக்கு வருவார் என அறிவித்துவிட்டு 7 மணிக்கு ஏன் வந்தார்? உங்களுடைய தானை தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் எதற்காக வந்தார் அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்கங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
காலை 10 மணிக்கு நான் நாமக்கல்லில் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு 9:50க்கு சென்னையில் விமானம் ஏறும் போதே உங்கள் தலைவர் திட்டமிட்டு தான் போனாராங்கிறது அதனோட சேர்ந்துருக்கு.
<laughs> ம்.
அப்போ டைம் கீப்பப்போ உங்களுக்கு உங்கள் தொண்டர்கள் மீதான உணர்வோ இல்லைங்கிறத அதை வெளிப்படுத்துதா?
ஆமா.
அப்போ நீங்கள் 7 மணிக்கு தான் வருவீங்கன்னா அவங்க பொதுமக்கள்கிட்ட 7ன்னு சொல்லியிருக்கணும், எதுக்கு 12 நீங்கிற அடுத்த கேள்வியும் வருது.
ம். கேள்வி இருக்கு. இதுல நீங்க இவங்க குற்றம் சாட்டுறது பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களால வர முடியல, காவல்துறையினர் தான் மெதுவா போங்க மெதுவா போங்கன்னு சொல்லி எங்களை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாமக்கல்லேருந்து கிளம்பி இங்க வரும்போது எங்களை தடுத்து மெதுவா ஓட்டுங்க மெதுவா ஓட்டுங்கன்னு சொன்னது காவல்துறை தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
காவல்துறை ரோட் ஷோ போகாதீங்கன்னுச்சு. நான் இங்கே வந்து ரோட் ஷோ போனது யாரு? காவல்துறை தான் போக சொல்லுச்சா?
ம்.
உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கும்போதே ரோட் ஷோ இல்லை. கரூர் எல்லைக்குள்ளே நுழைஞ்சிட்டு நீங்கள் ரோட் ஷோவுக்கு டைம் அதிகமாக எடுத்து அதுக்கு நடுவில் இன்டரப்ட் பண்ணி டைம் இல்லை சீக்கிரம் வாங்கன்னு உங்களை கூப்பிட்டது காவல்துறை.
ம்.
அந்த இடம் இருக்கே, காவல்துறை சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டு விட்டீர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
ரோட் ஷோ வேண்டான்னு சொல்லி அப்போ ஏன் பண்ணீங்க?
ஆமா, ஆமா.
நீங்கள் ஒரு விதிமீறலை செய்துவிட்டு அதனால வந்த விளைவுகளுக்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன் என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது? காவல்துறை தான் உங்களை நாமக்கல்லிலிருந்து ஆட்களை மொத்தமாக கூட்டி கொண்டு வந்துங்க சேருங்க, இந்த கூட்டத்தோடு அதை கொண்டு வந்து மோத விடுங்க மொத்தமானு உங்களுக்கு சொன்னாங்களா?
ம்.
காவல்துறை இதை கணிக்க தவறிடுச்சு, இல்லை அங்கேயே நிப்பாட்டி இருக்கணும்னா இருந்த மொத்த போலீஸும் காலையிலேருந்து டியூட்டியில் நிற்கிறாங்க. ஏன்னா 8 மணிக்கே கூட்டம் கூடுது.
ம்.
இருந்த ஃபோர்ஸை அங்கே அவங்க டிப்ளாய் பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளவுதான் பார்ப்பாங்கங்கிற கேள்வி இருக்குது. இன்னொன்று, அன்னைய நாளுக்கு வேற எந்த சட்ட ஒழுங்கு சிக்கல்களுக்குள்ளும் டெப்யூட் பண்ணுறதுக்கே ஆள் இல்லாத நிலைமையில தான் அவங்க இருந்திருப்பாங்க.
ம்.
2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களுக்கு பார்த்துட்டு ஒரு நாள் அவங்களுக்கு கேப் இருந்ததா இல்லை வேற எதுவும் இதுக்கு ட்ரில்லுக்கு போயிட்டாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ அவங்களுடைய இதையும் நம்ம யோசிக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்தது, தொண்டர்களின் வருகையையும் மற்ற ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைக்கும் பொறுப்பில் இருந்த நிர்வாகிகள் யார்?
ம். ம்.
அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கூட்டம் நடத்த காவல்துறை இடம் கொடுக்கும், ஆனால் வரக்கூடியவர்களை உட்கார வச்சு அவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி தண்ணி கொடுக்கறது, இல்லை எப்படி பெண்களை ஒரு பக்கம் தனியாக, இல்லை இந்த பக்கம் ஆண்கள் தனியாக, முதியவர்களுக்கு தனியாக, இல்லை அங்கே மெடிக்கல் கேம்ப் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் நிர்வாகிகள் நீங்கள் பண்ணணும். வர வர அவங்கள வந்து ப்ராப்பராக அங்கே செட்டில் பண்ணுறதுக்கு, இருக்க வைக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் பொறுப்பில் இருந்தீர்கள் தவெக சார்பில்? நிர்வாகிகள்லாம் அதுதான்.
ம்.
போலீஸ்காரர் ஏன் நிற்கலைன்னு உங்ககிட்ட கேட்கல. நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ சொல்கிறீங்களா நாங்கள் தொண்டரணியை உருவாக்கி விட்டோம்னு. இந்த தொண்டரணி அங்கே இருந்ததா இல்லையா?
ம்.
யார் யாரெல்லாம் இருந்தீங்க? அடுத்தது
இல்லை, இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, இவங்க காவல்துறையினர்கிட்ட பேசும்போது ஒரு பதிவு இருக்கு, வீடியோ பதிவு. அதுல நீங்க வந்து அந்த இடத்துக்குள்ளேயே வர வேண்டாம், இந்த வாகனங்கள் நிப்பாட்டுறதுக்கான இடங்களை மட்டும் தயார் பண்ணிட்டு போயிருங்க, நாங்களே பார்த்துக்குவோம், எங்கிட்ட தொண்டர் படை இருக்கு, நாங்கள் அதை கவனிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்ன ஆட்கள் கடைசியில் என்ன சொல்றாங்க, காவல்துறையினர் வரல, இப்போ சரியான பாதுகாப்பு இல்லை, உள்ளால புகுந்துட்டாங்க இப்படிங்கிற தியரி எல்லாம் அவங்க அடிச்சு விடுறாங்க. சரி,
அதுலேருந்து அடுத்த கட்டமாக அதை நோக்கி அவங்க நகர்த்துறாங்க. அதாவது தூத்து மேமேன்பாங்க, உன் மேலே மாறி மாறி காரி உமிழக்கூடிய அரசியல்கிற இடத்துக்கு நகர்றதாக அதை அவங்க கொண்டு போகிறாங்க. அதை விட மிக முக்கியமான கேள்வி நிறைவா அவங்க கேட்டதில் வந்து, கூட்டத்தை பெரியதாக காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த தாமதம் திட்டமிடப்பட்டதா?
சூப்பர் கேள்வி.
இதுதான் ரொம்ப முக்கியமான பிரதான கேள்வியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
இதில் இவங்க தரப்புல இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பதில் சொன்னாங்களோ அதே பதிலை தான் திரும்ப சொல்லியிருக்காங்க என்பதாக வந்திருக்கிறது. இவங்க பதிலை வச்சு அவங்க மேலே குற்றச்சாட்டை தான் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க. சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு தான் உங்களுக்கான இந்த பதில்கள்.
ம்.
இதே விவகாரங்கள், இதே கேள்விகளை கூட அந்த தரப்புலையும் கேட்டிருக்கலாம், காவல்துறை தரப்புலையும் கேட்டுட்டு அதில் அவங்க எடுத்திருக்கலாம்.
ம். ம்.
பட் இந்த ஆங்கிளில் போகும் என்பதை தவெக தரப்பு ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்க்கவில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸாக தெரிகிறது.
ம். ம்.
மூன்றாவது நாளாக இன்றைக்கும் போயிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக 3 நாள் சேர்த்து ஆவரேஜாக வந்துடும். ஒரு 20 மணி நேர விசாரணை அப்படிங்கிற நிலையை நோக்கி அது நகரும்.
ம்.
இந்த 20 மணி நேரத்தில் இவங்க சொன்னது எது எதெல்லாம் நெருடுது, இதில் உண்மை என்ன போயின்னு, இதில் ஹைலைட் என்னன்னா, இது மொத்தத்தையும் முடித்து இவங்க 3 பேர் சொன்ன பதில் என்னன்னு கேள்வி வாரியாக பதில் வாரியாக விஜய்க்கு கம்யூனிகேட் பண்ண முடியாது.
ம்.
அவரை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கும் போது இதில் முரண்கள் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வரும்போது தான் பல முக்கியமான விஷயங்கள் தெரிய வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம். நிச்சயமாக.
எனவே விஜயை தனித்து அழைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் ஒரு வேணா அட்வொகேட்டை கூப்பிட்டு போய்க்கலாம் பிரியரா சொல்லிட்டு.
ம்.
பட் எல்லாத்துக்குமான கேள்விகள் பதில்கள் பர்சனலாக டெப்போஸ் பண்ணுறது இந்த விவகாரங்களை CBI முடுக்கி விட்டுருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன ஜனநாயகன் ப்ரொமோஷனுக்கு அவர் வரணுங்கிறது ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய வருத்தமாக இருக்கும், அவருடைய வருத்தமாகவும் இருக்கும்.
ம்.
CBI ஒருவேளை அந்த இது வரைக்கும் கொடுத்துட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு கூப்பிட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் CBI இந்த பொங்கலுக்கு பொங்கல் வைப்பது என்கிற முடிவில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ இதனுடைய போக்கா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இதுல இந்த CBI விசாரணை அறிவிச்ச நேரம் பட்டாசுகள்லாம் வெடித்து கொண்டாடினார்கள்.
லட்டெல்லாம் கொடுத்தாங்க, இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடினாங்க. ஆனா இன்னைக்கு வறுத்தெடுத்திருக்கிறாங்கங்கிற.
அதில் கொடுமை என்னன்னா, நாங்கள் CBI விசாரணை கேட்கல, அவங்க CBI விசாரணை கேட்கல. ஆனால் நீங்கள் கேட்காததை கொடுத்ததை ஏன் கொண்டாடினீங்கன்னு ஒரு கேள்விக்கு இப்போ வரைக்கும் அவங்களால பதில் சொல்ல முடியல.
ம். ம்.
இன்னொரு பார்வை வைக்கப்பட்டது, CBI விசாரணைக்கு போனால் அது அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க, கிடப்பில் போட்டுட்டு அது வருஷ கணக்காகும், அதனால பிரச்சனை இல்லை, இதை மக்கள் மறக்கிற அளவுக்கு போயிரு.
ம்.
இப்போவே இப்போ இயல்பு நிலையை நோக்கி நகர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனாலும் அப்படியான ஒரு பார்வையும் இந்த காலகட்டத்தில் வைக்கப்பட்டது. பட் அது எல்லாத்தையும் தாண்டி வழக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இப்போ இதுக்கப்புறம் CBI அந்த சார்ஜ் ஷீட் அந்த ப்ராசஸை முடிச்சு கோர்ட்டுக்கு போவதற்கு முன்னாடி அஜய் ரஸ்தோகி கமிட்டி அதை பார்த்துட்டு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அறிக்கையும் இங்கே ட்ரையல் கோர்ட்டுக்கு ஒரு இதுவும் போக போகுது.
ம்.
ஸோ அது அதனுடைய அடுத்த கட்டத்தை துரிதப்படுத்துகிறார்கள். ரொம்ப நாளைக்கு இதை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம்.
ம்.
நம்ம ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புன்னுட்டு ஆறுமுகசாமி ஆணையம் போட்டு வருஷ கணக்கில் நடந்துச்சு பாருங்க, அந்த மாதிரிலாம் போக தேவையில்லை.
ம். ம்.
கேஸை நம்ம ட்ரையல் கோர்ட்டு நோக்கி நகர்த்தலாங்கிற இடத்துக்கு வந்திருப்பதாக தான் பார்க்க முடிகிறது.
ம்.
இது ஏதாவது இப்போ இந்த மாதிரியான செய்திகள் பரவுவதன் மூலமாக விஜய்க்கு ஒரு பின்னடைவோ என்கிற இடம் வருகிற இடத்தில், அந்த ஒரு நரேட்டிவ் செட் ஆகிற இடத்தில் தமிழிசையும் நயினாரும் தம்பி விஜய் எங்களோடு வருவதுதான் பாதுகாப்பு, அவருக்கு பாதுகாப்பு என்று சொல்லுவதை இணைத்து பார்க்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை எல்லா விஷயமும் தெரிந்த நன்கு அரசியலை பார்க்கக்கூடிய நம்முடைய நேயர்களுக்கே நம்ம விட்டுறலாம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
இப்போ ஏன்னா இதில் யார் யாருக்கு லாபமாக இருக்கும் ஒரு வகையில் யோசிச்சோம்னா, திமுக அரசு இப்போ இப்படி ஒரு நெருக்கடி வருது, விஜய் வச்ச பழியிலிருந்து நாங்கள் தப்பிக்கிறோம் என்பதற்கு ஒன்று அவங்க கசிய விடணும், இல்லை விஜய்க்கு பெரிய நெருக்கடி என்பதனால் அவர் தப்பிப்பதற்கு என்ன வழி, எங்ககிட்ட வர்றதுதான்னு பாஜக லாபம் அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். பாஜக அந்த வேலை செய்யற.
திமுக தன் மீதான பழியை துடைக்க அப்படிங்கிற ஆங்கிளில் திமுக வெளியிட வாய்ப்பு இருக்குது, அல்லது அவங்க தரப்பில் வெளியிட வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு பேரில் யார் செஞ்சால் ஃபைனல் அதை எப்படி தெரிய வரும்னா, ஃபைனலாக விஜய் எடுக்கிற முடிவை வைத்து யாருக்கு பெரிய லாபம் கிடைக்கிறது என்பதை வைத்து யார் இதை கசிய விடுகிறார்கள் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். புத்தாண்டு வாழ்த்துக்களை எங்கள் டெல்லியில் ஆஜராகிட்டு திரும்ப வரக்கூடிய, எப்படி நியூ இயர்க்கு லீவ் இருக்கும், ஸோ நாளைக்கு இன்றைக்கே கூட திரும்ப அனுப்பலாம், அல்லது அடுத்த வாரம் திரும்ப 2-3 இருக்குது அப்படின்னா அவங்க அங்கேயே இருப்பாங்க, பார்த்துட்டு வரட்டும். இந்த வழக்கினுடைய ப்ராசஸ் எப்படி போகுதுங்கிறத பொறுத்து தான் 26 தேர்தலுக்கான திசை வழி பயணமும் அமையப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன அப்டேட்ஸ்னு.